ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கிற பொழுது இவர்களுக்கு கர்த்தர் உபதேசிக்க துவங்கினார். உபதேசம் வர்ற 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 இப்படித்தான் வாழ்க்கை, இப்படித்தான் ஜீவியம் என்று வர்ற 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 இந்த ஜனங்கள் உபதேசத்தில் மூல காரியம் என்னவென்று கேட்டால் காத்திருத்தல். மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள் வருகிறவருடைய உபதேசத்தில் முதல்ல காத்திருத்தல். கர்த்தருக்காய் காத்திருக்க வேண்டும், வாக்குத்தத்தத்துக்காய் காத்திருக்க வேண்டும். வரு அப்பதான் வருகைக்கு காத்திருக்க முடியும். இந்த ஜனங்கள் யாருக்காகவும் காத்தில்லை, ஆனால் இவர்கள் அவருக்கு முன்னே வந்து அமர்ந்து கொள்ளுகிறாங்க. என்ன ஒரு அதான் ஆடுகளுக்குரிய காரியம். ஆறு மணி கூட்டம்னா ஆறரை மணிக்கு கிளம்பி ஏழரை மணிக்கு வந்து சோத்திரம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போதகம் தாலியை அறுக்கிறதெல்லாம் வருது. நேரத்துக்கு வரமாட்டாங்க, ஆனால் நேரத்துக்கு போக மாட்டாங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் முன்னமே வந்து விடுகிறாங்க. அவருக்கு முன்னே ஓட்டமாய் ஓடி வருகிறாங்க, கால்நடையாக ஓட்டி எப்படியோ வந்து சேர்ந்து விடுகிறாங்க. ஆனால் இடத்தை பார்க்கல, சூழ்நிலையை பார்க்கல, சந்தர்ப்பத்தை பார்க்கல. வனா அவர் தேடி வந்த இடம் பார்த்தா வனாந்தரம். ஆனால் இயேசு இருக்கிறார். வனாந்தரம் என்பது ஒரு பாடசாலை. ஆடுகள் மட்டும்தான் வனாந்தரத்தில் இருக்க முடியும். வனாந்தரத்தில் வருகிறவன் ஆடுகளாக சபை விசுவாசியாய் மாற முடியும். மற்ற ஜனங்கள் எல்லாம் எப்படி ஐயா என்று கேட்டால் அது வரும் போவோம், அவ்வளோதான். பனி பெய்கிறது எனக்கு இருமல் வரும்னும், உஷ்ணமாக இருந்ததுனாக்கா எனக்கு கொப்பளம் வரும்னும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்லுவான். அப்படி இல்லைன்னா இந்த பசங்களெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க ரட்சிக்கப்பட்ட பெற்றோர் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் எப்படி மேய்த்து கொண்டு வருவாங்க, எப்படியோ அதுங்க வசனமாக வருவாங்க, எதையோ அவங்களுக்கு ஒரு பிடிப்பில்லாத வருவாங்க, தானாக வராதது. இன்னும் ரட்சிக்கப்படலை பிள்ளைங்க, அதான் அர்த்தம். அது குற்றப்படுத்தலை. இன்னும் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கும் இருக்கிற இடைவெளி நீங்கள் பார்த்தா தெரியும். இது அப்படி இல்லை, ஆட்சியை பிடிச்சின்னு ஓடி வராங்க. இயேசு வருவதற்கு முன்பு நான் அங்கே போயிட வேண்டும். ஆடுகளுடைய குணாதிசயம் இதை பார்க்கிறார், அந்த ஆயத்தத்தை பார்க்கிறார். The Lord is seeing, the Lord was seeing that preparation. He has seen that preparation. He was astonished. அடடே, இதை ஜனங்கள் இல்லை, இது ஆடுகளாக இருக்கிறது. அதனுடைய பொருள் என்னன்னா, மிருதுவாக கர்த்தருக்கு முன்னே வந்து காத்திருக்கிறவர்களாக, சுகத்திற்கல்ல, பலத்திற்கல்ல, விடுதலைக்கல்ல, அற்புதத்திற்கல்ல, குறைகளை நிறைவாக்கி கொள்ளலாம் வரல. இயேசுவை பார்ப்பதற்காகவே, அவருடைய வார்த்தையை கேட்பதற்காகவே அவர்கள் வந்த ஜனங்க. இதில் ஏதாவது குருடு, கூணு, குஷ்டரோகம், மரித்த சடலம் எதனா இருக்கான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. குறைகள் இல்லாமல் இல்லை, ஆனால் அவங்க வந்தது குறைகளை நிறைவாக்கி கொள்ள வரல. அவங்க வந்தது சத்தியத்தை கேட்கும்படி வந்திருக்கிறாங்க.